எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
DMK M P T R Balu தொடர்ந்த அவதூறு வழக்கில் தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை நேற்று நீதிமன்றத்தில் ஆஜராகி நேரடி குறுக்கு விசாரணையை மேற்கொண்டார். சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக நடைபெற்ற இந்த விசாரணையின் போது சேது சமுத்திர திட்டம் மற்றும் சொத்து விவகாரங்கள் குறித்து அடுக்கடுக்கான கேள்விகளை அண்ணாமலை எழுப்பினார். விசாரணையின் போது இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு தி பயனியர் நாளிதழில் வெளியான முன்னாள் மத்திய அமைச்சர் மு க அழகிரியின் பேட்டியை அண்ணாமலை சுட்டிக்காட்டி, தனது லாபத்திற்காக பத்து கப்பல்களை வாங்கிவிட்டு அவற்றை இயக்குவதற்காகவே சேது சமுத்திர திட்டத்தை நடைமுறைப்படுத்த டி ஆர் பாலு உறுதியாக இருந்தார் என கூறியுள்ளாரே என அண்ணாமலை கேள்வி எழுப்பினார். அதற்கு பதிலளித்த பாலு, அழகிரிக்கோ அல்லது அண்ணாமலைக்கோ அந்த திட்டத்தை பற்றி எதுவும் தெரியவில்லை. சேது சமுத்திர திட்டம் தமிழர்களின் நூற்று ஐம்பது ஆண்டு கால கனவு. மீன்பிடி கப்பல்கள் செல்ல ஆறு மீட்டர் ஆழம் போதும். ஆனால் இத்திட்டம் பதினெட்டு மீட்டர் ஆழத்தில் அமைக்கப்பட வேண்டியது என்று விளக்கமளித்தார். அப்படியென்றால் அழகிரி உங்களுக்கு எதிராக உள்நோக்கத்துடன் பேட்டி கொடுத்தாரா என அண்ணாமலை மீண்டும் கேள்வி எழுப்ப, அழகிரி உள்நோக்கத்துடன் பேட்டி கொடுத்ததாக நான் கருதவில்லை. ஒருவேளை அழகிரி பேசியதை திரித்து கூறியிருக்கலாம். திட்டம் குறித்து சரியாக புரிந்து கொள்ளாமல் குற்றம் சாட்டக்கூடாது. நான் பத்து கப்பல்களை வாங்கவில்லை, இரண்டு மீன்பிடி கப்பல்களைத்தான் வாங்கியுள்ளேன். உண்மை தெரியாமல் அரை வேக்காட்டுத்தனமாக பேசினால் அதற்காக நடவடிக்கை எடுக்க முடியாது. அதை வைத்துக்கொண்டு அரை வேக்காட்டுத்தனமாக கேள்விகள் கேட்பதை ஏற்க முடியாது என காட்டமாக பதிலளித்தார். உங்கள் மீதான ஊழல் குற்றச்சாட்டின் காரணமாகவே இரண்டாயிரத்தி ஒன்பதில் மத்திய அமைச்சர் பதவி கொடுக்கப்படவில்லை என அழகிரி கூறியுள்ளார். நீங்கள் கப்பல்கள் வாங்கியுள்ளதாக அழகிரி மட்டுமல்ல, சுப்பிரமணிய சுவாமி, ஜெயலலிதா போன்றவர்களும் குற்றம் சாட்டியுள்ளனர். அவர்கள் மீது ஏன் வழக்கு தொடுக்கவில்லை என அண்ணாமலை எழுப்பிய கேள்விக்கு, எனக்கு ஏன் அமைச்சர் பதவி தரவில்லை என்பது குறித்து அப்போதைய பிரதமர் மன்மோகன் சிங்கிடம்தான் கேட்க வேண்டும். ஜெயலலிதாவின் அறியாமையை நான் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை என பாலு பதிலளித்தார். ஒரத்தநாடு அருகேயுள்ள வடசேரி கிராம மக்கள் ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் ஒன்பதை ஏன் கருப்பு தினமாக அனுசரிக்கின்றனர் என உங்களுக்கு தெரியுமா என அண்ணாமலை கேட்க, வடசேரி கிராம மக்கள் கருப்பு தினம் அனுசரிப்பது குறித்தும் எனக்கும் எதுவும் தெரியாது, அது நான் மட்டுமே சார்ந்த பிரச்சனை அல்ல என பாலு கூறினார். மேலும் அண்ணாமலையின் தனிப்பட்ட வாழ்க்கை குறித்தும் அவர் சரமாரி கேள்விகளை எழுப்பினார். ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்புள்ள கை கடிகாரத்தை நண்பர்கள் கொடுத்ததாக சொல்வதும், வீட்டை வாடகையை நண்பர்கள் செலுத்துவதாக கூறுவதும் பொய்யானது என்று அண்ணாமலையை பாலு சாடினார். அரசு பணியில் இருந்து விருப்ப ஓய்வு பெற்ற குறுகிய காலத்தில் அண்ணாமலை தனது மனைவி பெயரில் நான்கு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் கோடி ரூபாய்க்கு நிலம் வாங்கியது எப்படி என்று மனைவியின் பெயரில் சொத்துக்களை வாங்கி ஊழல் குற்றச்சாட்டில் ஈடுபட்டதால் தான் மாநில தலைவர் பதவி பறிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அது உண்மையா என்று டி ஆர் பாலு கேள்வி எழுப்பினார். அதற்கு பதிலளித்த அண்ணாமலை, என் மனைவி என்ன படித்துள்ளார், எவ்வளவு சம்பாதிக்கிறார், எந்த முன்னணி எம்என்சி நிறுவனத்தில் வேலை பார்க்கிறார். நாங்கள் இருவரும் அந்த விவசாய நிலத்தை வாங்க வருமான வரி செலுத்தி இருக்கிறோம் என்பதும் அதற்காக இரண்டு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் கோடி ரூபாய் கடன் பெற்றுள்ளோம் என்பதும் உங்களுக்கு தெரியுமா என எதிர்கேள்வி எழுப்பினார். அதை தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை என கூறி பாலு முடித்து கொண்டார். மீண்டும் கேள்வியை தொடர்ந்த அண்ணாமலை, இன்று நீங்கள் நீதிமன்றத்திற்கு வர பயன்படுத்திய சொகுசு வால்வோ கார் உங்கள் மகனின் கோல்டன் வாட்ஸ் மதுபான ஆலைக்கு சொந்தமானது என்பது சரியா என கேட்க, மதுபான ஆலை குடும்பத்தினருக்கு மட்டும் சொந்தமானது அல்ல, அதில் எனது மகன் சிஇஓவாக மட்டுமே உள்ளார் எனவும், பொதுவாக நான் எங்கு சென்றாலும் பயன்படுத்தும் கார் எந்த வகை என்பதை கவனிப்பது இல்லை, குடும்பத்தினர் ஏற்பாடு செய்யும் கார்களில் பயணிப்பேன், அவ்வளவுதான் என பாலு பதிலளித்தார். டி ஆர் பாலுவும் அவரது மனைவியும் ட்ரையூன் இன்ஃபெக்ஸ் என்ற நிறுவனத்திடம் எட்டு கோடி ரூபாய் கடன் பெற்றுள்ளதாக வேட்புமனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளதை அண்ணாமலை சுட்டிக்காட்டினார். அந்த நிறுவனம் யாருடையது என தெரியாது என பாலு கூறிய போது, அது உங்கள் மகன் ராஜ்குமாருடையது என்பது உங்களுக்கு தெரியாதா என அண்ணாமலை கிடுக்குப்பிடி கேள்வி எழுப்பினார். சொந்த மகனின் நிறுவனம் எதுவென்றே தெரியாது என்று ஒரு முன்னாள் மத்திய அமைச்சர் கூறுவது நம்பகத்தன்மையுடன் இல்லை என அண்ணாமலை வாதிட்டதோடு அது கருப்பு பணத்தை வெள்ளையாக்கும் முயற்சி என்று குற்றம் சாட்டினார். இந்த குறுக்கு விசாரணை நேற்று நிறைவடையாததால் வழக்கை நீதிபதி வரும் ஏப்ரல் ஏழாம் தேதிக்கு தள்ளி வைத்தார். அன்றைய தினமும் டி ஆர் பாலுவிடம் அண்ணாமலை குறுக்கு விசாரணை நடத்துவார் என தெரிவிக்கப்பட்டது.